வெளிப்படுத்துதல் வசனம் வசனமாக ஏழு சபைகள், பிப்ரவரி 10. இருளில் ஒரு வெளிச்சம் பிரகாசிக்கிறது. தியத்திராவிலே இந்த போதகத்தை பற்றி கொள்ளாமலும் சாத்தானுடைய ஆழங்கள் என்று அவர்கள் சொல்கிறார்களே, அந்த ஆழங்களை அறிந்து கொள்ளாமலும் இருக்கிற மற்றவர்களாகிய உங்களுக்கு நான் சொல்லுகிறதாவது, உங்கள் மேல் வேறொரு பாரத்தையும் சுமத்த மாட்டேன். வெளிப்படுத்துதல் 2:24. இருண்ட காலங்களில் புராட்டஸ்டன்ட் சீர்திருத்தம் உதிப்பதற்கு முன் வால்தேனியர்கள் என்று அழைக்கப்பட்ட எதற்கும் அஞ்சாத ஒரு சிறு கிறித்தவ கூட்டம் தோன்றினார்கள். தேவ வார்த்தையின் பாதுகாவலர்களாக இருந்தார்கள். அவர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு வேதாகமத்தின் பெரும்பகுதியை மனப்பாடம் செய்யவும், இருளில் வாழ்ந்து வந்த லட்சக்கணக்கானோருக்கு சத்தியத்தை பகிரும்படிக்கு தங்கள் உயிரையும் பணயம் வைக்கும்படி கற்றுக் கொடுத்தார்கள். வால்தேனியர்கள் ரோமன் கத்தோலிக்க சபையால் ஈவு இரக்கமின்றி உபத்திரவப்படுத்தப்பட்டார்கள். ஆல்ப்ஸ் மலை முழுவதும் வனாந்திர குகைகளில் ஒளிந்து வாழ்ந்து உயிர் தப்பினார்கள். லக்ஸ் லூசெட் இன் டெனிப்ரேஸ் என்பதே அவர்களது நம்பிக்கை. அதற்கு இருளில் ஒரு வெளிச்சம் பிரகாசிக்கிறது என்று அர்த்தம். தீர்க்க தரிசன நிறைவேறுதலின்படி தியாத்திராவில் மற்றவர்கள் என்று குறிப்பிடப்பட்டவர்களில் இந்த வால்தேனியர்களும் உண்டு. போப் மார்க்கத்தின் அஞ்ஞான தாக்குதல் மத்தியிலும் தேவ வார்த்தையை அப்படியே கைக்கொண்ட ஒரு சில குழுக்களில் இவர்களும் உண்டு. சாத்தானுடைய ஆழங்கள் என்பது தேவ துரோகத்தின் ஆழத்தை குறிக்கிறது. தேவனுடைய ஆழம் என்பது தேவனுடைய ஐஸ்வர்யம், ஞானம், அறிவு ஆகியவை நிரம்பியது. ரோமர் 11:33. இது சாத்தானுடைய ஆழங்களால் உண்டாகிற குழப்பத்தையும் நம்பிக்கையற்ற நிலையையும் பயங்கர முடிவையும் விட மேலானது. ஆனால் உண்மையுள்ள இந்த ஒரு சிலரின் வெளிச்சம் அந்த பாதையில் செல்லவில்லை. அவர்களுடைய வெளிச்சம் கிட்டத்தட்ட அணைந்து விட்டாலும் அது அணையவில்லை. அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட கிறிஸ்துவின் வாக்குறுதி, உங்கள் மேல் வேறொரு பாரத்தையும் சுமத்த மாட்டேன் என்பதே. இருண்ட காலம் முழுவதும் சீர்திருத்தவாதிகள் மீது வேதாகமத்தின் வெளிச்சம் மெல்ல மெல்ல உதித்தது. சத்தியத்தின் ஒளி கதிர்களை வெளியே கொண்டு வர அவர்கள் போராடினார்கள். ஆனால் பெரும்பாலும் மற்ற சத்தியங்களை பார்க்கவில்லை. ஆனால் நம்முடைய தேவன் நீதியும் நியாயமும் உள்ளவர். ஒவ்வொருவருக்கும் கிடைக்கக்கூடிய வெளிச்சத்திற்கு தக்கவாறு அவர் அவரிடம் கணக்கு கேட்கிறார். அப்போஸ்தலர் 17:30. யேசபேலின் நாளில் இதேபோல் தேவனுக்கு உண்மையான மீதமானவர்கள் இருந்தார்கள். ஆனாலும் பாகாலுக்கு முடங்காதிருக்கிற முழங்கால்களையும் அவனை முத்தஞ்செய்யாதிருக்கிற வாய்களையும் உடைய 7000 பேரை இஸ்ரவேலிலே மீதியாக வைத்திருக்கிறேன். 1 ராஜாக்கள் 19:18.
எலியா தீர்க்கதரிசியைப் போல நாமும் புயல் கொந்தளிப்பான கடலில் நாம் மட்டுமே ஒரே வெளிச்சமாக இருப்பதாக நினைக்கலாம். ஆனால் தேவ ஆவியானவர் பலருடைய இருதயங்களில் செயல்படுவதை நாம் மறக்கக்கூடாது. பிதாவாகிய தேவனே, மாறாத உமது சத்தியங்களுக்காகவும் அணையாத உமது வெளிச்சத்திற்காகவும் நன்றி. யுகங்கள் நெடுகிலும் லட்சக்கணக்கானவர்களுக்கு நம்பிக்கையை கொடுத்திருப்பதற்கு நன்றி. அதிக ஆராய்ச்சிக்கு தானியேல் 2:22, யோவான் 1:5, அப்போஸ்தலர் 13:47. அமேன்.